நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ அப்படிதான் காலையில் அவ்வளோ வெயில் அடிச்சு. நாங்கள் அந்த யோசிச்சுட்டே வந்தோம், எப்படா இவ்வளோ வெயில போகிறது. நாங்கள் வந்து நிற்கிறோம். அப்போ அந்த வீடு கட்டிட்டு இருந்தாங்க ஆப்போசிட்ல அந்த வீடு. அன்னைக்கு போயிட்டு வந்து நிற்கிறோம், அவ்வளோ மழை. அந்த அம்மாலாம் பார்த்த மாதிரி இருக்குது. எல்லாம் எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போ நாங்கள் பாடின ஐயா பாடின மாதிரியா எவ்வளோ வந்து எதுக்காக இயேசு கூட வர்றதுனால தான் நாங்கெல்லாம் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறோம். இது வந்து எங்களுடைய திறமையும் கிடையாது, எங்கள் டேலண்ட்டு அந்த மாதிரி அப்படிலாம் கிடையாது. நாங்கள் படித்த படிப்பும் இல்லை, அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் உண்மையாகவே நாங்கள் வந்து இங்கே நல்லா இருக்கிறோம்னா காரணம்னா இயேசு கூட இருக்கிறாரு, இயேசு கூட வருகிறாரு, எங்கள் கூட இருக்கிறாரு. அதனால திரும்ப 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 நாங்களாம் அந்த மாதிரி ஊர் ஊராக போய் சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க, எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் வந்து ஊர் ஊராக வரீங்க, நாங்கன்னா உங்கள் கடவுளை வந்து நாங்கள் கும்பிட்ற சாமியை நீங்கள் வந்து கூப்பிடுங்க கூப்பிடுங்க நிறைய கூப்பிட்டுருக்குமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, அதான் சொல்லுவாங்க, நீங்கள் எங்கள் கோயிலுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றோமா, நீங்கள் மட்டும் எங்கள் ஊர் ஊராக போய் போய் எங்கள் சாமி கூப்பிடுங்க, ஏசு சாமி கூப்பிடுங்க, ஏசு சாமி கூப்பிடுங்க ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு எங்களால் வந்து சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நீங்களாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கெல்லாம் நான் காலையில் வந்து இப்போ படுத்து எழுந்திரிச்சு நான் மூச்சு விடுறனாலே கடவுளோட கிருபை, அவரோட முடியாது. மூச்சு விடுறது எனக்கு உயிரோடு நல்லா இருக்குன்னு இல்லையா, உயிரோடு இருக்கிறதே அவரோட கிருபை தான். ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி பார்க்குறோம். எங்கேயோ நாங்கெல்லாம் வந்து எங்கள் வாழ்க்கையில என்னைக்கே முடிஞ்சிருக்கும். என் வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த இடத்துலயே சொல்லும் போது என் வாழ்க்கையில என்னைக்கே முடிஞ்சு போயிருக்கு வாழ்க்கை. 2004 நான்லாம் வந்து இறந்து அடக்கம் பண்ணியிருப்பாங்க என்னைக்கே. இன்ஃபேக்ட் எங்கள் அப்பா அம்மாலாம் நான் இறந்துட்டேன்னு நினச்சே வந்து என் பாடியெலாம் தேடி பார்த்தாங்க. எங்கள் வேளாங்கண்ணி கடற்கரையில் அந்த சுனாமி வந்தப்போ நினச்சி பார்க்குறேன். தேடி பார்த்துட்டு என் தங்கச்சிலாம் அப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. தங்கச்சி ஒர்க் பண்ணாங்க. அவங்கள தேடி பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க பையன் இறந்துட்டாங்க. அப்பாலாம் நம்ம எல்லாமே நம்பிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா மட்டும் சொன்னாங்க, எங்கள் அப்பா உயிரோடு இல்லை, ஆனால் எங்கள் அப்பா மட்டும் சொன்னாராம், கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது, அவன் வந்து எப்படியா எங்கேயோ போய் பொழைச்சிருப்பான்னு. நிஜமாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். நான் அந்த சுனாமி நடக்கிறதுக்கு ஒரு 9:10க்கு சுனாமி, 8:50க்கு நான் வந்து அந்த வேளாங்கண்ணிலேருந்து கிளம்பி பக்கத்தில் ஒரு ஊருக்கு ஒருத்தர் பார்க்கறதுக்காக போகிறேன். அன்றைக்கி நான் போகணும்னு சொல்லி எனக்கு அவசியமே இல்லை. ஆனால் ஒரு 8:50 கிளம்பி போகிறேன். எனக்கு சுனாமி வரும்னு தெரியாது, இதுன்னு தெரியாது. ஆனால் அன்னைக்கு இந்தியாவிலே வந்து நான் இருந்த பகுதியில் தான் அதிகம் பேர் இறந்து போனாங்க. 1800 பேர் அந்த வேளாங்கண்ணியில் இறந்து போனாங்க. என் கூட இருந்தவங்க, என் கடை இருந்தது எல்லாமே. நம்ப மாட்டீங்க, 13 நாள் கழிச்சு கூட நோண்டி எடுத்தாங்க. ஒரு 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 வேன் எடுத்தாங்க, ஒரு டெம்போ ட்ராவலர் வேனு. தலைகீழ கரப்பாம்பூச்சி அந்த வடிவேல் சொல்லுவாங்க இல்லையா, கரப்பாம்பூச்சி மாதிரி ஒரு வேனு கிடந்தது. அதுலேயும் தோண்டி எடுத்தால் 13 பேர், 14-15 பேர் பாடி எடுத்தாங்க. அந்த நீங்களே நினச்சி பார்க்குறேன் நான். நல்லா அன்னைக்கே நான் இறந்து போயிருக்க வேண்டிய ஆள். 10 நிமிஷம் எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? நாங்கள் பாட்டு பண்ணோம்ல. அன்னைக்கு நான் இயேசுவை நம்பவே இல்லைங்க. அன்னைக்கு இயேசுவை நான் கும்பிடவும்.